ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நாளோட விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து இன்றைக்கி குக்கிங்க்காக கிச்சன் வந்திருக்கோம். சாரி, என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. கொஞ்சம் ஃபீவராக இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் சரியாயிட்டிருக்கு. அதனால தான் வாய்ஸை ஒரு மாதிரியாக இருக்குது. இது வந்து போன வாரத்தில் ஒரு நாள் எடுத்த விலாகு. இன்றைக்கி ஆர்டர் எதுவும் இல்லை. நாங்களே என்ன பண்ணோன்னா, நான் குரூப்பில் ஆர்டர் போட்டு அதில் கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் வந்துருந்தது. ஸோ அதுக்கான வேலைக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சம்டைம்ஸ் பார்ட்டி ஆர்டர்ஸ் இல்லைன்னா அந்த டைமில் வந்து நாங்களே வீக்கெண்ட்ஸில் வந்து ஏதாவது மெனு போட்டு அதில் ஆர்டர் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி எடுத்திருந்தோம். நிறைய பேர் இது கேட்டிருந்தீங்க, இது ரெண்டட் கிச்சனானு. ஆமாங்க, ரெண்டட் கிச்சனு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு இதுவுமே வந்து தனித்தனி ஸ்டோரேஜ். ஒவ்வொரு கேட்ரிங் பண்ணுறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கவங்களும் தனித்தனியாக வாங்கியிருக்காங்க அந்த ஸ்டோரேஜ். நமக்கு இந்த சைடு நம்ம ரெண்டு செல்ஃப் வாங்கியிருக்கோம். இந்த இடத்துல வந்து நமக்கு தேவையான கிராசரி, கொஞ்சம் பாத்திரங்க அதெல்லாம் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் இங்கே வைக்க முடியாது, இடம் கொஞ்சம் சின்ன இடமா தான் கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜுக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு இங்கே வச்சுட்டு மிச்சத்தை கொஞ்சம் காரில் வச்சுருக்கோம், கராஜில் வச்சுருக்கோம். ஸோ தேவையானதுக்கு அப்போ தேவையானப்போ எடுத்துகிட்டு வந்துட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஓன் கிச்சனாக இருந்தால் நம்ம வந்து எல்லாமே வந்து அங்கேயே வச்சுக்கலாம். இது நம்ம ரெண்டடில் நமக்கு வந்து லிமிட்டட் இடம் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரி வச்சுட்டு வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நைட் டின்னர் மெனு தாங்க. ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் வந்தோம். வீடியோ எடுக்கும்போது <laughs> என்னையை மட்டும் நான் எடுத்திருப்பேன். ஸோ பேக்ரவுண்டில் அவங்களும் தான் நிறைய எல்லா வேலையும் பார்த்துட்ருப்பாங்க. எல்லோரும் சேர்ந்து தான் எல்லா வேலையும் செய்வோம். ஒருத்தவங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என் கூட பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்மளோட வேலை அந்த மாதிரி இருக்கும்போது எல்லா வேலையும் நம்ம பண்ணி தானே ஆகணும். நம்ம வீடும் அப்படி, வீட்லேயும் நம்ம தான் எல்லா வேலையும் பார்க்குறோம், க்ளீனிங்கு எல்லாமே பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வேலையும் அந்த மாதிரி இருந்ததுன்னா பண்ணுறதுல ஒன்றும் இது கிடையாது. எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணுவோம் எல்லா வேலையும். இன்னொன்று, எந்த வேலையுமே வந்து கம்மியான வேலை கிடையாதுங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எந்த வேலை செஞ்சாலும் நம்ம பிடிச்ச அந்த விஷயத்தை பண்ணுறோமான்றது தான் முக்கியம். ஸோ எங்களுக்கு பிடிச்சி இந்த வேலையை பண்ணுறதுனால இதில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் பெருசாக தெரியல. கண்டிப்பாக எல்லா வேலையுமே கஷ்டமான வேலை தான். அது தெரிஞ்சு தானே நம்ம அதை செய்ய ஆரம்பிக்கிறோம். அதனால் வந்து நல்லா ஜாலியாக தாங்க போயிட்டுருக்கு. ரொம்ப ஹாப்பியாக தான் இங்கே கிச்சன் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக வருவோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக க்ளீன் பண்ணி போகிற வரைக்குமே அந்த ஹாப்பினஸ் இருக்கும் மைண்டில். நம்ம நினச்சதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மெனு என்ன போட்டிருந்தோன்னா, மட்டன் பிரியாணி, சீரக சம்பா மட்டன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டஃப் பண்ணி கிளி பரோட்டா பண்ணோம். ஸோ அதுக்கான ஒவ்வொரு வேலையாக பண்ணிகிட்ருக்கோம். பிரியாணிக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சிக்கன் நான் பெரட்டுறதுக்கு தான் மசாலா எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். பிரியாணிக்கும் எல்லா மசாலாவும் ரெடி பண்ணணும். அப்புறமா வந்து சால்னா வைக்கணும். சால்னா ரெசிபி ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வச்சாருன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ இன்றைக்கி நான் தான் வச்சேன். அதோட ரெசிபி நான் ஒரு நாள் வீட்டில் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு, இல்லைனா கிச்சனில் கூட ஒரு நாள் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அந்த இது பண்ணோம். அப்புறமா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பண்ணிவிட்டு அதை ஸ்டஃப் பண்ணி கொடுத்தோம். இது வந்து பார்ட்டி ஆர்டர் இல்லைல்ல, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அதனால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பத்து பன்னெண்டு பேர் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆரம்பத்துலேயே நிறைய ஆர்டர்ஸ் நமக்கு வரும் அப்படின்னு நம்ம ந எதிர்பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு நம்மளை வந்து நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நம்ம காமிச்சிக்கிறதுக்கே சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம் போட்டு நம்மளோட சாப்பாடை மொதல் மக்களை சாப்பிட வைக்கணும். அவங்க சாப்பிட்டா தான் வந்து என்றைக்காவது ஒரு நாள் அவங்க வீட்டில் பார்ட்டி நடக்கும்போது ஓகே இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணும். அதனாலேயே வந்து இந்த மாதிரி இடையில இடையில நாங்கள் மெனு போடுவோம். ஸோ நம்மளோட ஃபுட்டை அவங்க ட்ரை பண்ணட்டும் ஃபஸ்ட்டு, அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரியும் நம்மளோட டேஸ்ட் என்ன அப்படின்றது அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி அந்த பிரியாணிக்கு தான் நான் வந்து வதக்கிட்டுருக்கேன். மட்டன் தனியாக வேக வச்சாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறவங்க சமைச்சிட்ருக்காங்க. சால்னாவும் வச்சு முடிச்சிட்டேன், ரெடி ஆயிடுச்சு சால்னா. இந்த இது மட்டன் கொஞ்சம் வெந்துருச்சுங்க. வெந்ததுனால அதையும் மசாலா போட்டு இந்த ரெசிபி நம்ம நிறைய தடவை நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம், சீரக சம்பா மட்டன் பிரியாணி தலப்பாக்கட்டி ஸ்டைலு. ஸோ அது வந்து அதனால் அதில் இருக்குது, நிறைய தடவை நம்ம போட்டிருக்கோம். அதே ரெசிபி தான். வாழை இலை வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி கிடைக்கவே இல்லைங்க. இந்த கிளி பரோட்டாக்கு வந்து வாழை இலை வாங்கிட்டு வந்து அதில் நம்ம பேக் பண்ணி கொடு கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்தே இங்கே கேட்ரிங் ஆரம்பிச்சதுலேருந்தே அதில் தான் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். ஸோ இன்றைக்கி வந்து காலையில் போய் ஃப்ரெண்டு தேடி தேடின்னு தேடிட்டு வந்தாங்க, வாழை இலை கிடைக்கவே இல்லை. இது ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த வாழை இலை இருந்தது. அது இல்லாமல் ஒரே ஒரு வாழை இலை மட்டும் கிடச்சிச்சு. அதை வச்சு இன்றைக்கி சரி இருக்கிற இதை பார்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் பரோட்டா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கு. ஸோ அதுலேயே வந்து சால்னா ஊற்றி நடுவில் வந்து அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு அது மேலேயே திருப்பி சால்னா ஊற்றி பேக் பண்ணிவிட்டு நல்லா மடித்தாச்சு. ஃபாயில் கீழே போட்டு மடிச்சிட்டோம். மடிச்சுட்டு அதை அப்படியே இன்னொரு தடவை தவாவில் போட்டு கொடுத்தோம். செம்ம சூப்பராக வந்துருந்துச்சி. பிரியாணியும் வந்து சூப்பராக இருந்தது இன்றைக்கி. இங்கே கிச்சனில் ஒரு வசதி என்னென்னா நிறைய பாத்திரம் இங்கேயே இருக்குங்க. அதனால் நாங்கள் நிறைய பாத்திரம் வாங்கலை. ஆல்ரெடி இருந்த பாத்திரம் கொஞ்சம் மட்டும் வாங்கினோம். மற்றபடி இங்கே இருக்க பாத்திரத்தையே நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பிரியாணி பாதி பேக் பண்ணி அனுப்பியாச்சு, மிச்சத்தையும் பேக் பண்ணி வச்சாச்சு.
Hey, hi.
எல்லாரையும் இன்னைக்கு கிச்சனுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். என்னடா? ஆ ஸோ கிச்சனில் இந்த மாதிரி ஒரு ரூம் இருக்குங்க. யாராவது கெஸ்ட்டு வராங்க, குழந்தைங்களாம் வராங்கன்னா இங்கே இருந்துக்கலாம். ஸோ அதனால் எங்களுக்கு வசதியாகிடுச்சு, இவங்களை கூப்பிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிட்டோம். எப்படி இருக்குது பிரியாணி?
It's good.
ஆ நல்லா இருக்கா? எப்படிடா இருக்கு? அருணா எப்படி இருக்கு?
It's good.
Good. ம் பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். சரி சாப்பிடுங்க, ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. அம்மா க்ளீனப் பண்ணிட்டு வரேன். ம் டைம் பார்த்திங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சுங்க. எல்லா டெலிவரி முடிச்சாச்சு. எல்லாம் இங்கேயே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்கள் போய் டெலிவரி பண்ணல, சாரி. எல்லாம் இங்கேயே வந்து பிக்கப் பண்ணிடுவாங்க. பிக்கப் பண்ணுறதுக்கு தனியாக சைடு வேறு டோர் இருக்குது. அந்த சைடு வந்து எல்லோரும் பிக்கப் பண்ணிக்குவாங்க. எல்லோரும் போனதுக்கப்புறம் இப்போ க்ளீனிங் தான். நம்ம வரும்போது எவ்வளோ ஃபுல்லாக க்ளீனாக இருக்கோ அதே மாதிரி நம்ம கிளம்பும் போதும் எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணி சானிடைஸ் பண்ணி வச்சுட்டு வந்துடணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சமைக்க போகிறவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இன்றைக்கி வந்து சமைச்ச எல்லாமே நல்லா வந்துருந்துச்சுங்க. சமையலை பொறுத்தளவு எப்போவுமே அந்தந்த டே எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் இருக்குது. என்ன தான் நம்மக்கிட்ட ஃபார்முலா இருக்குது, இல்லை வந்து என்ன மாதிரி சமைக்கணும் எல்லாமே தெரிஞ்சிருந்தால் கூட அன்னைக்கு டேயில் அந்த சாப்பாடு எப்படி வருதோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிடுவோம். அங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய செஃப் இருப்பாங்க, நிறைய படிச்சுட்டு வந்தவங்களாக இருப்பாங்க, பெரிய பெரிய பல்காக சமைக்க தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. இருந்தால் கூட அங்கே இருக்க சாப்பாடை நம்மளால் சாப்பிடவே முடியாது, வாயில் வைக்க முடியாது சம்டைம்ஸு. ஸோ அவங்களுக்கும் அந்த சேலஞ்சஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கும். நம்மளாம் வந்து ஒரு சாதாரண ஆளுங்க தான். ஸோ நமக்கும் நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். அதையும் மீறி நம்ம வந்து ஒரு நல்ல ஃபுட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட எண்ணமாக வச்சுக்கிட்டு அந்தந்த டேயை நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்றது தான் எங்கள் மைண்டில் இருக்கும். அது மாதிரி இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து டே முடிஞ்சுது. குழந்தைங்கள இங்கேயே சாப்பிட வச்சாச்சு. கொஞ்சம் மிச்சம் வந்து எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வீட்டில் போய் சாப்பிட்லான்னு எங்களுக்கும் ஃப்ரெண்டும் அவங்களுக்கும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோங்க. இப்போ டைம் வந்து எயிட் தேர்ட்டி நைன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிளம்பியாச்சு. இந்த டே வந்து சூப்பர் சக்ஸஸ், நல்லா ஹாப்பியாகவும் முடிஞ்சிருச்சு. இந்த டூ வீக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு லீவு தான். எல்லாம் அந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் லீவு அதெல்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க குழந்தைங்களாம் லீவில். அதனால் சமைக்க வரும்போது சம்டைம்ஸ் கூப்பிட்டுட்டு வந்துடுவோம். இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் அவங்க போய் விளாண்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மேனேஜ் பண்ணிட்டுருக்கோம். இங்கேயும் இடம் இருக்குல்ல, அதனால் இங்கே வந்து அவங்க ஹோம் ஒர்க் பண்ணுறது அந்த மாதிரி எதாவது பண்ணிகிட்ருப்பாங்க.
Hi.
எங்கே போகிறோம்?
Um, மாமா டீக்ரே, அதுக்கப்புறம் மாலு, அதுக்கப்புறம் வாஷிங்டன்.
ஆமாம் கிளம்பிட்டோம்.
Let's go. என்னாச்சு?
நான் கொஞ்சம் சிக்காக இருக்கேன்ல, நைட் கொஞ்சம் காய்ச்சல் வந்துச்சு, இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சு.
Yeah, so இப்போ போகிறோம்.
இன்றைக்கி என் ஃப்ரெண்டோட பொண்ணு ஈஷா இவங்களோட பர்த்டே, சுதீக்ஷாவோட ஃப்ரெண்ட் அவங்க. ஸோ அவங்களோட பர்த்டேக்காக தான் லஞ்சுக்கு வெளியில் வந்தோம். இன்றைக்கி எனக்கு சுத்தமாகவே உடம்பு சரியில்லைங்க. நேற்று நைட்லேருந்து நல்லா காய்ச்சலாக இருந்தது. ஆனால் இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிகிட்டு இருந்தாங்க, பர்த்டே அன்றைக்கி டிசி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி குழந்தைங்கள்ட்ட ஆல்ரெடி சொல்லிட்டோமே, அதனால் வந்து இது பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பியாச்சு. ஆனால் எனக்கு என்னவோ இன்றைக்கி சுத்தமாக முடியல, என்னவோ மாதிரி இருந்தது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நல்லாயிருக்குங்க. கீதிகா பர்த்டே கூட நம்ம இங்கே தான் வந்தோம், மாமா டீக்கிறேன்னு சொல்லிட்டு. இங்கே தான் இன்றைக்கும் வந்து அவங்க போகணுன்னு சொன்னாங்கன்னு வந்திருந்தோம். ஏன்
உன்னை எடுத்து முடிச்சாச்சு, நீ எதுக்கு சாஞ்சிட்ட?
அப்புறம் விஜய் அங்கிள்.
வரலடா, இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது அந்த ஒரு மீம் பாத்தீங்களா? செம்மையா இருந்தது.
வந்துட்டோமா?
ஸ்பைடர்மேன் மேலே ஏறுவேனா
ஆ.
அங்கே முடிச்சுட்டு அப்படியே டைசன் மாலுக்கு வந்துட்டோங்க.
தம்பி கீழே இறங்கு.
இது இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் டிசி, அங்கனால வந்து அப்படியே போய்க்கலான்னு வந்தோம். ஆனால் வந்து போகலங்க. இது இங்கேயே வந்து செம்ம க்ரௌடாக இருந்தது இன்றைக்கி. வெளியில் அதே மாதிரி செம்ம காற்று, குளிர் வேறு இன்றைக்கி. எனக்கு முடியாததுக்கு அதுக்கும் இன்னும் மோசமாக இருந்தது எனக்கு. சரி குழந்தைங்க கூட்டிகிட்டு வந்ததுனால எல்லாம் ஒரு ரவுண்ட் அடித்தோம். இந்த கடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய இந்த சோப்பு, பேத் பாமு, அப்புறமா வந்து ஏதோ ஷாம்பு, இது என்னென்னவோன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. என்னன்னே தெரியல. அதோட ஷேப்பெல்லாம் பாருங்களேன், ஒன்று ஒன்று எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா இருக்குல்ல? என்னென்ன விதவிதமான சோப்பு இதெல்லாம் என்ன சாப்பிடுற மாதிரி இருக்குல்ல?
இந்த கடைக்கு நான் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இந்த இதெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது பேத் பாமுன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா என்னன்னு தெரிலங்க. குழந்தைங்களுக்குலாம் தெரியுது நல்லா. என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் ஒவ்வொன்றும் டிசைனில் சூப்பராக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நிஜமாவே சோப்பு தானா இல்லை வந்து சாப்பிட்ற ஐட்டமான்ற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் குக்கி இந்த இது மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நல்லா இருந்தது இந்த கடை பார்க்க, அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் இங்கே ஒரு கிளாஸு பார்க்குறதுக்கு வந்தோம். அந்த க அந்த இந்த இந்த கிளாஸ் இருக்குல்ல நான் போட்டிருக்கேன்ல, அதுலேயே டைரெக்டாக வீடியோ எடுத்துக்கலாமா. ஸோ வீடியோ கேமரா இருக்குது, அதுலேயே மைக் இருக்குது. அப்படியே வீடியோ எடுத்து நம்ம ஃபோனுக்கு போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் சும்மா பார்த்தோம், ஒன்றும் வாங்கலை. அப்படியே மாலை வந்து ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. திருப்பி டிசி போகல, அங்கே போய் லைட்ஸ்லாம் பார்க்கலான்னு நினச்சோம். எனக்கு கொஞ்சம் உடம்பும் கொஞ்சம் ஃபஸ்ட்டாச்சா, வேணாடா இதுக்கு மேலேன்ட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.